மாவீரர் போராளி குடும்ப நலன் காப்பகத்தின் ஒன்று கூடலும் எதிர்கால நடவடிக்கை தொடர்பான கலந்துரையாடலும் நேற்று kilinochchi கூட்டுறவாளர் சபை மண்டபத்தில் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வை தொடர்ந்து ஊடக சந்திப்பு இடம்பெற்றது. குறித்த ஊடக சந்திப்பில் மாவீரர்கள் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் தலைவர் தேவராசா தீபன் கருத்து தெரிவித்தார். எதிர்வரும் காலத்தில் மாவீரர் நினைவேந்தல்களை தாம் பொறுப்பெடுத்து செய்வதாகவும் அதற்கேற்றவாறு தாம் நிர்வாகங்களை தெரிவு செய்து முன்னாள் போராளிகள் தலைமை தாங்கி மாவீரர் நினைவேந்தல் நடாத்துவதாகவும் அதற்கு முன்னாயத்தமான கூட்டம் இது நடைபெற்றதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
என் அன்பிற்கும் பாசத்துக்கும் உரிய மாவீரர் பெற்றோர்களே, என் போராளிகளே மற்றும் இங்கு இங்கே வருகை தந்திருக்கும்.
ஊடக நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். இன்று kilinochchi கூட்டுறவு மண்டபத்தில் வடகிழக்கு ரீதியாக பிரதிநிதிகள் கூடி இந்த துயிலும் இல்லத்தில் மீண்டும் மாவீரர் தாய் அவமதிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பான் எதிர்ப்பு தெரிவித்த கண்டன கூட்டமும், அதோடு வடகிழக்கு ரீதியாக இருபத்தேழு மாவீரர் இல்லம் இல்லங்களிலும் அரசியல் கட்சிகளின் ஆதிக்கத்தில் இருந்து ஒரு மக்கள் மயப்படுத்தப்பட்ட பொது நிர்வாக கட்டமைப்பை மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் மேற்பார்வையில் உருவாக்கி அந்த நிர்வாக கட்டமைப்புகளை ஒரு கூட்டிணைக்கப்பட்ட நிர்வாகமாக ஒரு பொது பொது கட்டமைப்பையும் வடகிழக்கு ரீதியாக உருவாக்கி கருத்து சிதறலின்றி தன்மை கெடாமல் எங்களுடைய வரலாற்றை பாரம்பரியத்தை ஒரு போராட்ட கால வரலாற்றை சரியான சிந்தனை பாங்கோடு அதை மாற்றியமைக்காமல் ஒரு நிகழ்வாக ஒழுங்குபடுத்த வேண்டிய தேவை பற்றி கலந்துரையாடப்பட்டது. இந்த கூட்டத்தின் முடிவாக தொடர்ந்து வரும் காலங்களில் மாவீரர் போராளி குடும்ப காப்பகத்தினுடைய மேற்பார்வையின் கீழ் வடகிழக்கு இதில் உள்ள இருபத்தேழு துயிலும் இல்லங்களிலுமே நிர்வாக கட்டமைப்பை சீர்படுத்தி பொது கட்டமைப்பை உருவாக்குவதாகவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இதன் முதல் நிகழ்வாக வருகிற பதினோராம் தேதி ஜனவரி மாதம் பத்து மணிக்கு கனகபுரம் துயிலுமில்ல வளாகத்தில் கனகபுரம் துயிலும் இல்லத்துக்கான நிர்வாக பிரிவு நடைபெறும். அத்தோடு அடுத்தடுத்த துயிலும் இல்லங்களையும் அதைத் தொடர்ந்து நிர்வாக கட்டமைப்புகள் அமைக்கப்பட்டு பிறகு பொது கட்டமைப்பு அமைக்கப்படும். அந்த பொது கட்டமைப்பின் வழிநடத்தலின் கீழ் அனைத்து துயிலும் இல்லங்களுமே மிக சிறப்பாக மிகச் சிறப்பாக எங்களுடைய வரலாறுகள் போராட்ட கால தன்மை கெடாமல் அவர்கள் போ மாவீரர்களுக்கு மதிப்பளிக்கப்படும் என்ற தீர்மானத்தை நாங்கள் இன்று எடுத்திருக்கிறோம். நன்றி. மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.
இது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் ஆம், ஆ, இதை எதிர்த்தால் நீங்கள் எவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்வீர்கள்?
இல்லை, எதிர்க்கிறன்றது என்ன?
என்ன காலகாலமாகவே தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் என்ற அணியினர் தான் செய்து கொண்டு வருகின்றோம்.
எதிர்த்து இல்லை இல்லை எதிர்க்கிறன்றது இல்லை, நாங்கள் அதை மீறி செய்வோம். எதிர்த்தாலும் அதை மீறி செய்வோம். அது நாங்கள் ஒரு தீர்மானம் எடுத்துட்டோம்னா அப்புறம் இனி நாங்கள் அதை எடுத்த தீர்மானத்தை மலங்கடிக்கக்கூடிய மாதிரி செயற்பாடுகள் வந்தால் அதை தாண்டி செல்றதான் முடிவு. நாங்கள் அது அதுக்காக நாங்கள் அவை அவை இந்த தடைகளை அவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள்னு நம்புகிறேன். நாங்கள் அதை அப்படி செய்தாலும் நாங்கள் அதை அதை முறியடித்து செய்கிற விஷயத்தை தான் நான் பார்ப்போம். அதை அது எங்களுடைய பொறுப்பு. அந்த எங்களுடைய இளம் சந்ததிகளுக்கு, எதிர்கால சந்ததிகளுக்கு அந்த வரலாற்றை சரியாக சேர்ப்பிக்கப்படும். ஒரு அரசியல் கட்சிகள் இந்த தேவைகளுக்காக அதை செய்வதாக உருவாக்கப்படாமல் ஒரு வரலாற்றை வரலாற்றாக ஒரு பூஜிக்கும் தளமாக, புனித தலமாக அதை பயன்படுத்தணும்ன்றதை சரியான முறையில் அந்த ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு போராளிகளாகிய எங்களுக்கு தான் இருக்கிறது. ஆகவே அதை நாங்கள் சரியாக செய்வோம். எங்களுக்கு இன்றைக்கு வடகிழக்கு ரீதியாக வந்த பிரதிநிதிகள், வடகிழக்கிலேருந்து பிரதிநிதிகள் வந்திருந்தவர், பெரிய அளவில் இல்லாட்டியும் ஒரு குறிப்பிட்ட பிரதிநிதிகள் மூன்று மாவட்டத்திலிருந்து வந்திருந்தவர். ஆகவே அந்த அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய செயல்பாட்டை முன்னெடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு எங்களுக்கு தரப்பட்டிருக்கால நாங்கள் இனி அந்த எதிர்ப்புகள் இழப்பு அதுகளை கண்டெல்லாம் மணி நிற்கிற அளவுக்கு இல்லை. நாங்கள் அது எங்களுடைய பணியை நாங்கள் சவால் நிறைந்த பணி என்று சரி தெரிஞ்சு தான் நாங்கள் அதை பொறுப்படுத்திருக்கோம். நாங்கள் சிறப்பாக முன்னெடுப்போம்.
இவ்வளோ காலமாக நீங்கள் பொறுப்பெடுக்காமைக்கு காரணம் இல்லை. இப்போ அண்மையில் அந்த விளக்கேற்ற பிரச்சனை வந்த அப்புறம் இது சம்மந்தமாக கதைக்கிற மாதிரி இருக்குது. இது சம்மந்தமாக.
இல்லை இல்லை நாங்கள் ஒரு மூன்று வருஷ காலமாக இந்த பணிக்கு நிற்கிறோம். ஆனால் நாங்கள் யோசித்தது என்னென்னா, இந்த ஏதோ இப்போ நாங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் ஒரு எங்கள் மீது ஒரு பார்வை இருந்தது, போராளிகள் மீது ஒரு பார்வை இருந்தது, பயங்கரவாத சட்டம் இருந்தது. இப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் நேரடியாக ஈடுபடாட்டிலும் மறைமுகமாக அந்த செயற்பாடுகள் ஈடுபட்டு வந்த நாங்கள். ஆனால் மூன்று வருட காலமாக நாங்கள் இதை கவனம் செலுத்தி இதை இருக்கிற நிர்வாகத்தோடு ஒத்து போய்த்தான் சில செய்ய வேண்டும் என்று நாங்கள் சில நடவடிக்கை செய்து கொண்டிருந்தாங்க. அதுக்காக எல்லா நிர்வாகங்களோடையுமே நாங்கள் கதைச்சு பேசி செய்து வந்தோம். ஆனால் அந்த நிர்வாகங்கள் எங்களோடு நல்ல முகத்தில் கதைச்சாலும் அந்த செயற்பாடுகளை ஏதோ ஒரு விதமாக அவை இந்த கட்சி செயற்பாட்டுக்கு வச்சிருக்க தான் விரும்பினோம்.
சரியா.
இப்போ உதாரணத்துக்கு இந்த கடந்த மாவீரர் நாளுக்கு ஒரு அஞ்சரைக்கு அஞ்சரைக்கு இதிலிருந்து ஐம்பத்தி மூணு நிமிஷம் ஒலிபரப்பு கொண்டு அடித்து கொடுத்தனாங்க. அஞ்சரைக்கு நீங்கள் அதை ப்ளே பண்ணி விட்டீங்கன்னா ஆறஞ்சுக்கு விளக்கு மணியொலி, ஆறு ஆறுக்கு அகவணக்கம், ஆறு ஏழுக்கு தீபம் ஏற்றுற அந்த ரெக்கார்டிங்கெல்லாம் அது ஆட்டோமேட்டிக்காக போய்க்கும். ஆனால் அதெல்லாம் கொடுத்த கேட்க வாங்கிச்சினோம். ஆனால் பல இடங்களில் அது ஒலிபரப்படையாது. அவை அவை இந்த அவைகள் மெக்க தூக்கிட்டீங்க, மெக்க தூக்கி அவை தங்களுடைய ஆதிக்கத்தையும் தங்களுடைய ஒரு விளம்பரத்துக்காகவும் அதை பயன்படுத்தி தமிழ் தேசியத்தை அதில் அதெல்லாம் காட்ட வைக்கிறேன். அவை அப்போ நாங்கள் கொடுக்குற நேரம் அதை ஏற்றுக்கொள்கிற மாதிரி காட்டினாலும் பின்பு அதை ஏதோ ஒரு விதமாக அந்த மலங்கடிக்க பார்க்கணும். அவை இப்போ இது ஒரு இந்த தாய்க்கு நடந்த அநீதியும் எங்களுக்கு ஒரு கவனம் எடுக்க வேண்டிய தேவையை அதில் கூடுதலாக காட்டியிருக்கு. அவை நாங்கள் உடனடியாக இந்த கனகபுரம் தூய்மை நிர்வாகத்தின் ஒரு பிரச்சனைக்கு நாங்கள் முடிவு காணணும். சும்மா இதில் கூட்டத்தை போட்டுட்டு விட்டுட்டு போய் எல்லாரும் சுருண்டு படுக்கிறது இல்லை வேலை. அப்போ அதுக்கு அடுத்த கட்ட தீர்வு அந்த ஒரு நிரந்தரமான தீர்வு. இனிமேல் இப்படி ஒரு தாய்க்கு நடந்துடக்கூடாது, தாயோ தகப்பனுக்கோ நடந்துடக்கூடாது. அப்போ அதுக்காக நாங்கள் அந்த செயற்பாடுகளை முன்னெடுக்கிறோம். நாங்கள் அது கடினமான பாதை என்றாலும் நாங்கள் அதை கடந்த காலங்களில் நாங்கள் போராளிகள் சாக சாக கடந்து போனாங்கல்ல, அப்போ அது எங்களுக்கு ஒரு பெரிய சவால் இல்லை. நாங்கள் அதை இல இலவாக கடந்து போனோம், பிரச்சனை இல்லை.
நாடு பூராகவும் தெரிவு செய்யப்பட்ட உடை அலங்கார வடிவமைப்பாளர்கள் உலக வரலாற்று புத்தகத்தில் தங்கள் திறமையினை வெளிப்படுத்தி சாதனை படைத்தமைக்காக இந்தியாவினை தளமாக கொண்ட கலாம் உலக சாதனை புத்தகம் ஊடாக சாதனை படைத்துள்ளார்கள். முள்ளியவளையைச் சேர்ந்த பௌசர் ஸ்ரீ பாஸ்கரன் முத்துலட்சுமி அவர்களின் பயிற்சி வழிகாட்டல் ஊடாக இவ்வாறு சாதனை படைத்த நாற்பத்தாறு வரையான நாட்டின் பல்வேறு மாவட்டத்தினைச் சேர்ந்த பெண்களுக்கு உலக சாதனை பதிவு செய்தமைக்கான சான்றிதழ் மற்றும் நினைவு சின்னங்கள் வழங்கும் நிகழ்வு இருபத்தொன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முள்ளியவளை பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் முதன்மை விருந்தினராக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களும், நைட்டா தொழிற்பயிற்சி நிறுவனத்தின் மாவட்ட முகாமையாளர் எஸ் சிவகௌரி அவர்களும், கிராம சேவையாளர் திருமதி பஜிதா சமாதான நீதவான் தியாராசா உள்ளிட்டவர்கள் கலந்து சிறப்பித்தனர்.
தொடர்ந்து இன்றைய நிகழ்வுடைய பிரதம விருந்தினர் கௌரவ வன்னி மாவட்டத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர் உங்களுடைய கரகோஷங்கள் சாதனையாளர்களை நீங்கள் ஊக்கப்படுத்துகின்ற போது அது மேலும் மேலும் சாதனை புரிவதற்கான ஒரு அமையும். ஆம், எங்களுடைய பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் உரித்தாகட்டும். தன்னுடைய பெண்மணிகளையும் கலைஞர்களையும் நீங்கள் பலத்த கரகோஷம் கொண்டு உங்களுடைய பாராட்டுக்களை தெரிவிப்பதோடு உங்களுடைய பெயர்கள் வேர்ல்ட் ரெக்கார்ட் புத்தகத்திலே இடம் பிடித்திருக்கும் என்ற அந்த சந்தோஷமும் மகிழ்வும் உங்களுக்கு எப்போதும் இருக்கும் என்று நம்புகின்றோம். எனவே அதை ஏற்படுத்திய அந்த கலைஞர்கள் இந்த சான்றிதழ் வழங்கும் நிகழ்வை நிறைவு செய்து ஒரு நிகழ்வுக்கு சென்று மீண்டும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வுக்கு வருவோம். பெற இருப்பவர் ஆனந்தராஜ் தயாவதி, யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் ஆனந்தராஜ் தயாவதி. நிரோசா நிதியா, சாலினி பிரமிளா.
படுத்த வேண்டும் என்கின்ற தன்னுடைய உள்ளத்திலே கொண்ட அந்த சிந்தனை தான் மட்டும் இந்த ஆர் புவனா, பி கோகுலேஸ்வரி.
இங்க பாருங்க. இங்க பாருங்க.
இன்று இந்த நிகழ்வு அபி ஃபேஷன் டிசைனர், அதாவது வடிவமைப்பாளர்கள் என்ற வகையிலே தங்களுடைய வடிவமைப்புகளை மிகவும் துல்லியமாக அந்த உருவங்களை அப்படியே வரையும் அளவுக்கு மிக திறமையாக அந்த பெண்கள் இருந்து செயல்பட்ட விதத்தை நீங்கள் எல்லோரும் தொலைக்காட்சி ஊடாக பார்த்து கொண்டிருந்தீர்கள். இவர்களுடைய திறமை எங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தாலும் ஒவ்வொருவரும் தாங்கள் தாங்கள் தங்களுடைய வடிவமைப்பின் மூலமாக வெளிப்படுத்தி நாங்கள் எல்லோரும் பார்வையிட்ட போது அந்த ஒவ்வொரு உருவங்களையும் அந்த இடத்திலே கண்முன்னே அவர்கள் கொண்டு வந்து இவர் இன்னார்தான், வீரபாண்டிய கட்டபொம்மன் தான், இவர் இன்னார்தான் என்று நாங்கள் அந்த நாங்களே வியக்கத்தக்க வகையில் நல்ல திறமையான ஒரு வழியை திறமையான ஒரு வழியை அவர்கள் செய்திருக்கின்றார்கள், ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த வகையிலே இந்த பாராட்டுகள் உங்கள் அனைவராலும் என்னாலும் இந்த டிசைனர்களுக்கு, அதாவது வடிவமைப்பாளர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வேண்டும். நாடு முழுக்க அந்த பார்த்தபோது தெரியும், நாடு முழுக்க பல பேர் இந்த வடிவமைப்பு வேலைகளை செய்திருக்கின்றார்கள். அந்த வகையில முல்லைத்தீவிலே இப்படியான ஒரு நிகழ்வை நடாத்தி அவர்களை கௌரவிக்க வேண்டும், எங்களையும் அழைத்து உங்களையும் அழைத்து கௌரவிக்க வேண்டும் என்ற ஒரு நிலையில செயல்பட்டதுக்காகவும், ஒரு ஒரு பயிற்சியாளர் என்பது அவருடைய திறமை என்பது உங்களுக்கு தெரியும், கல்வி விடயத்தில் கூட ஆசிரியர்கள் பின்னுக்கு எவ்வளவோ பலமாக இருக்கின்றார்கள். ஆனால் அந்த ஆசிரியர்களுடைய பலம் கூடுதலாக தெரிவதில்லை. ஆனால் ஒரு மாணவனை உருவாக்கும் போது அந்த மாணவனோ மாணவியோ அந்த துறையில் பிரகாசிக்கும் போது அதற்கு பின்னால் அந்த அந்த ஆசிரியர்களுடைய பங்கு அளப்பெரியது. எனக்கு உண்மையிலேயே நான் பல இடங்களில் சொல்வதுண்டு, எனக்கு அந்த உத்தியோகத்திலே எது பிடிக்கும் என்று கேட்டால் நான் சொல்வது ஆசிரியர் தொழில் தான். சந்தர்ப்பத்தை அளித்தமையால் நான் தான் பெருமைப்படுகின்றேன். நிச்சயமாக.